சஹாபாக்களோட போறாங்க. ஒரு நாய், அல்லாஹ் அக்பர், நாய், ஒரு நாய் பால் கொடுத்து கொண்டிருக்குது ரோட்டோரத்துல. அப்போ ஒரு சஹாபி, பொதுவாக மனுஷன் சஹாபின்னு வித்தியாசம் இல்லை, பொதுவாக தனியா போனா பயம், தனியா போனா ஓரமாவி போவோம், தானே பாஞ்சிட்டா குழப்பம், தனியா போனா ஓரமாகி போவோம். செட்டோட போகல கொஞ்சம் எல்லாத்தையும் சேர்ந்து தானே கொஞ்சம் வாரி, அப்படிதானே? செட்டோட போகல கேங்கொண்டிக்கு ஒத்தன் இல்லாட்டிலும் ஒத்தன் காப்பாத்தோன்னு என்ன தைரியம். சும்மா இந்தா முசி இந்தா முசி சும்மா முசுகுது. அந்த நாயும் பார்க்கும், போய் போன டைம் என்ன டைம் வரட்டும் பார்த்து கொண்டீங்க. கொடுத்ததுதான் கிடைக்குது. நாங்க அன்பை கொடுத்தா அன்பு கிடைக்கும், கோபத்தை கொடுத்தா கோபம் கிடைக்கும், சல்லியை கொடுத்தா சல்லி கிடைக்கும், பதுவாவை கொடுத்தா பதுவா கிடைக்கும். எல்லாம் அப்படிதான், கொடுக்கறதுதான் வாரு, அப்படித்தானே? ரைட். சஹாபாக்கள் ஒருத்தர் ரெண்டு பேர் என்ன செஞ்சாங்க, நபியோட போறாங்க. டீச்சர், நபி டீச்சர், நபி அவங்க படிப்பிக்க வந்தவங்க. போற வழியில ஒருத்தர் என்ன செஞ்சாரு, மணல் தானே, தார் ரோடு இல்லை அந்த காலம், கொஞ்சம் கிண்டி விட்டார் மண்ணை கொஞ்சம் காலால சு சு நாய்க்கு. நாய்க்கு பால் கொடுத்து கொண்டிருக்குது, பால் கொடுத்து கொண்டிருக்குது. நபி அவங்க சொன்னாங்க, ஏய் என்ன செய்யறது, நல்லமா அப்படி செய்யுது, பால் கொடுக்குது தானே, பால் கொடுத்தானே, இன்னும் முடியல, இன்னும் சப்ஜெக்ட் முடியல, இதே போதும். அதுக்கு அடுத்து என்ன தெரியுமா செஞ்சாங்க, வந்த ஒரு சஹாபிய சொன்னாங்க, அவன் கொஞ்சம் இப்படி நில்லு ஓரமாவி, இதே மாதிரி பின்னுக்கால இப்ப என்னையோட வார போக்கலையே நீங்க கல்லடிக்கிறீங்க, நபியோட வர போக்கலையே கல்லடிக்கிறீங்க, பின்னுக்கால சும்மா சரி இன்னும் யாராவது நாலஞ்சு பேர் வந்து அந்த நாயை டிஸ்டர்ப் பண்ணுவாங்க, அப்படி நில்லு, அது பால் கொடுத்து முடிய காட்டலும் ஐப்பறோ வாங்கிட்டு அவரை வச்சுட்டு வந்தாங்க. நாயை செக்யூரிட்டியா வச்சு பாத்திக்கிறோம், நாய்க்கு செக்யூரிட்டியா வச்சு ஒரே மனிதர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸலவாத் சொல்லுங்க, அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் வ பாரிக் அலைஹி. நாயோட ஒரு தடவை சஹாபாக்களோட போறாங்க ஒரு பகுதியால, அது பாலைவனம் அப்படியான ஒரு ஏரியால போகும் பொழுது முஹம்மத் முஹம்மத் என்று சொல்லி கூப்பிடுற சத்தம் வந்து கேட்குது. நபி அவங்க பார்த்தாங்க, யாரும் பக்கத்துல இல்லை, சஹாபாக்களோட போறாங்க. இப்ப சஹாபாக்கள் பாக்குறாங்க, என்னத்தை திரும்பி பாக்குறாரு, சஹாபாக்களே கேக்குது இல்லை. பாக்குறாங்க, என்ன யாரும் சொல்ல இல்ல, ஒன்றும் இல்லை. திரும்பி போறாங்க. முஹம்மத் முஹம்மத் சத்தம் வருது, அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் சத்தம் வருது. திரும்பி பார்க்கறாங்க. கொஞ்ச நேரம் திரும்பி சரி போ விட்டுட்டு அப்படியே. இப்ப நபிக்கு தெரியும் திரும்பவும் அந்த சத்தம் வரும், நோட் பண்றாங்க எந்த பக்கத்தால வரும் எந்த எடுத்து முஹம்மது வரும் பொழுது திரும்பினாங்க. பார்த்தா ஒரு மணல் மேடு உண்டு, இது இதை மைண்ட் வைங்களே, அப்ப மறைவான பகுதி மேடு உண்டு, பின்னுக்கு இருந்து தான் சத்தம் வருது. நபி அவங்க எட்டி பார்த்தா ஒரு வேடன் காட்டரபி அவரை ஹண்டிங் பேட்டிக்கிறாரு. அப்பட்ட வெயில் பாலைவனம் என்றா நான் சொல்ல வாணும், இங்க பெய்கிறவங்களுக்கு தெரியும், போனவங்களுக்கு தெரியும். சுபஹானல்லாஹ், டைல் உள்ளுக்கு இருந்தாலே இந்த ஹஜ்ஜிக்கு போனவங்களுக்கே சும்மாவே வடி ஏசி உள்ளுக்கு. ஆஹ் அப்ப பாலைவனத்துல நபீட காலத்துல எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. அதுல அவரு வெயில்ல மண்ணுல பிறந்து கொண்டு தூக்கம். யார் அந்த காட்டரபி தூக்கம், அவன் பதிலா காட்டுவாசின்னு சொல்லுவோம். அப்படி அவர் தூக்கம். அவருக்கு பக்கத்துல ஒரு உகுலை ஒன்று போட்டு வச்சுக்கிறார், ஒரு ட்ரப் ஒன்று வச்சுக்கிறாரு. அதுல ஒரு மான் ஒன்று மாட்டி பட்டி அந்த மான் கத்துது, முஹம்மது முஹம்மதுன்னு கத்துது. நபிக்கு மட்டும்தான் கேக்குது, சஹாபாக்களுக்கு கேட்காது, மிருகம் தானே, அது கத்துறது கேக்குது. நபி அவங்க கிட்ட வந்து கேட்டாங்க, என்ன என்று கேட்டாங்க. சார் ப்ளீஸ் ஹெல்ப் மீ, என்னை காப்பாத்துங்க, நான் மாட்டி பட்டிக்கிறேன். நபி அவங்க சொன்னாங்க, எப்படி காப்பாத்துறேன்? அவருடைய இரணம் வேட்டைக்காரன் பிடிச்சிக்கிறே அவர் சாப்பிடுறதுக்கு, நான் உன்னை எப்படி இப்ப காப்பாத்துறேன்? எனக்கு அந்த ரைட்ஸ் இல்ல, எனக்கு அந்த ரைட்ஸ் இல்ல. ரைட்ஸ் தானே காப்பாத்தி. ரொம்ப பழைய ரொம்ப பழையாங்க இல்ல, அப்ப அவனுக்கு தின்ன கொடுக்குறியா? இல்ல, அவன் காட்டுவாசி, நான் ஹைஃபையா வாழ்றோன், ஏசி கீழே வாழ்றோன், நான் பிக்மி ஊபர் இட்டு போட்டா கொண்டாந்து தருவான். அவனுக்கு தின்ன இல்ல சொல்லிதான் வேட்டையாடுறான். இப்ப நான் அதை போயிட்டு நீ அனுப்பிட்டா நான் அவன் வீட்டுக்கும் சேர்த்து தான் வாங்கி கொடுப்போம், அப்படிதானே? ஆஹ் நபி அவங்க சொன்னாங்க, ப்ளீஸ் எனக்கு அதை செய்யல புள்ள. அப்ப அந்த மான் பேசுது, அந்த மான் சொல்லுது நபியை பார்த்து, ப்ளீஸ் என்னைய கொஞ்சம் விடுவீங்க, நான் நேத்து முதல் அதுதான் குட்டி போட்டிக்கிறேன், நான் நேத்து முதல் அதுதான் குட்டி போட்டிக்கிறேன், என் குட்டிகளுக்கு பால் கொடுக்கணும், சின்ன ஒரு டைம் ஒன்று தாங்க, நான் பாலை கொடுத்துட்டு திருப்பி வரேன். டீல் பேசி மான் மான். இது நாங்க முஸ்லிம் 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 சிங்களம் முஸ்லிம் தமிழன், அதே முஸ்லிம் இங்கிலீஷ்காரன், முஸ்லிம் பாண்டியன், முஸ்லிம் இந்த யகூதி, ஆ டீல் பேசுறே. அது எல்லாத்தையும் தாண்டி மானோட டீல், மிருகத்தோட. நபி அவங்க சொன்னாங்க, உன்னைய அனுப்புறது சரி புள்ள, இப்ப இறக்கமுள்ள நபியே. நபி அவங்க சொல்றாங்க, உண்மைதான், கதையெல்லாம் ஹக்கு, அதுல ஒன்றும் பொய் இல்லை. நீ வரலாட்டி நான் மாட்டியே புள்ள, நீ வரலாட்டி நான் மாட்டியே, என்னைய புடிச்சிட்டு போவானே காட்டுவாசி, என்ன செய்யறே நீ கேட்டோன்னே, இல்ல அல்லாஹ்வின் மீதானையாக நான் வருவேன். நபி அவங்க என்ன தெரியுமா செஞ்சாங்க? இந்த கௌத்தா திறக்கிறாங்க, இந்த உகுலைய திறக்கிறாங்க. காட்டுவாசி தூக்கம், உகுலைய திறக்கிறாங்க. திறந்தத்தோட அந்த ஓடிச்சு ஓடும் மான் எப்படி ஓடும், மான் எப்படி ஓடும், துள்ளி குதித்து ஓடியது. அப்படின்னு சொல்றது ஓடும். இங்கேருந்து புறாக் மாய் கண்ணு கெட்டினதுதான் வைக்கும் அடி. அதுலயும் சாவை இருந்தது எப்படி ஓடும், சாவை இருக்கிறது எப்படி ஓடும், கண்ணுக்கு மறைஞ்சிருச்சு. சஹாபாக்கள் சொன்னாங்க, யார சொல்லலாம் இவராய் போயிட்டுருச்சு, நீங்க மாட்டி. இப்ப நபி அவங்க அந்த உகுல உழுகு கையை போட்டு கொண்டு இருக்கிறாங்க, அவர் தான் மாட்டி. ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் உகுலையை போட்டு கொண்டு இருக்கிறாங்க, மாட்டி. அல்லாஹு அக்பர். எந்த ஸ்பீட்ல அந்த மான் போச்சோ கொஞ்சம் நேரத்துல அதே ஸ்பீட்ல ஓடி வருது.
எவ்வளவு விஷயம் படிக்க தெரியுமா இதுல? நாங்க அப்படி இல்ல, தருவேம்லா தருவேம்லா எடுத்துக்கொண்டு என்ன சாவா போறேன், இருங்க எரிங்க உங்களோட சல்லி தான் தாரேன் தாரேன். நாங்க எடுத்ததுக்கு போறோம், எடுக்க போகல முட்டுக்காலு கீழே ஆஜி தருவீங்களா பிளீஸ். எடுத்ததுக்கு போறோம், எத்தனை தடவை கோல் பண்றீங்க ஆஜி, என்ன ஆஜி இது கேட்டா ஆஜி சரி அதெல்லாம் பேசவானோம், மான் கிட்டால படிப்போம். போன வேகத்துல மான் ஓடி வருது, போன வேகத்துல மான் ஓடி வருது, வந்து சொல்லுது யா ரசூலல்லாஹ் thank you, நான் வந்துட்டேன். நபி அவங்களுக்கு சரியான ஆச்சரியம், என்னடா இது மான் உண்டு இப்படி, இன்னும் குர்ஆன் இறங்குது, குர்ஆன் ஃபுல்லா இறங்கி முடிஞ்சும் இல்லை, இன்னும் இறங்குற காலத்துல இப்படி நடக்குது. நபி அவங்க அந்த காட்டறியை எழுப்பினாங்க. நபி கேட்டா, ஓ நீங்க நபி அல்லாஹ், என்ன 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 விஷயம், என்ன மான் இப்படி நிக்குது? நபி அவங்க கையை போட்டு கொண்டிருக்கிறாங்க. இல்ல இல்ல இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு புள்ள, ப்ளீஸ் பண்ணி எனக்கு ஏழுமிண்டா இந்த மானை தாரியா என்று கேட்டாங்க. இந்த மானை எனக்கு தாரியான்னு கேட்டாங்க நபி அவங்க. அவன் சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ் உங்களுக்கு தராம இப்ப நான் வச்சுக்கோ. இல்ல இல்ல அப்படி கேட்கல, நீ வில்லு நான் வாங்குறேன், அவன் தின்னோனுமே, அவனும் தின்னோனுமே. சரி நீ வில்லு நான் அவர் ஏழா கிரயத்தை கொடுத்து அவர் கேட்கிற ரேட்டை சொல்லி அதுக்கு வாங்கிட்டு மானை பார்த்து சொன்னாங்க, நீ ஃப்ரீ டு கோ, புள்ள இந்த பிள்ளைக்கு அவ்வளவு இரக்கம் நபியுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த